அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்? முதல்ல செவ்வாய் பகவானை பார்க்கலாம். உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பது கூடியவர் செவ்வாய் தாங்க. அவர் ரா லாபஸ்தானத்துல தாங்க இருக்காரு, அதுவும் உச்சத்துல இருக்காரு. அப்போ தனஸ்தானத்துக்குரிய அதிபதி உச்சமாக இருக்கும் பொழுது பண வரவு உங்களுக்கு சரளமாக வர்றதுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அப்போ இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த பண வரவு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. பேங்க்ல லோன் கேட்டீங்கன்னா கிடைக்கும், கடன்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும், நல்ல வருமானமும் வரும், நல்ல லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான மாதம் தான் இந்த மாதம். அப்போ பொருளாதாரத்துல சிரமங்கள் சிக்கல்கள் எல்லாமே விலகும். அப்போ கடன்கள் கூட அடையிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். கொடுத்த வாக்குறுதியை நீங்க எளிதா காப்பாத்துற மாதிரியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு. அதனால செவ்வாய் பதினொன்னுல இருக்கிறதுனால சர்வ பாக்கியத்தையும் அவர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதனால தொழிலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும், வேலையும் சிறப்பாக இருக்கும். தொழில், பொருளாதாரம், முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துல உங்களுக்கு பலன் இருக்கு. அதே போல செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது ரியல் எஸ்டேட் பாக்குறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அப்போ பூமி விற்கிறது, வாங்குறது இந்த மாதிரி தொழில ஈடுபடுறவங்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்கணும் அப்படின்னு இருக்கு. அப்போ செவ்வாய் பதினொன்னுல இருந்தா காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு, இராணுவ துறையில இருக்கிறவங்களுக்கு, அதே போல விவசாய துறையில இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்கள் ஏற்படும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. முக்கியமா பூமி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பாக்கியாதிபதி நன்றாக இருக்கின்ற காரணத்தால நீங்க நினைச்சு பார்க்காத காரியத்துல கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல தந்தை ஸ்தானம் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால உங்கள் அப்பாவின் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு இருக்குங்க. கண்டிப்பா ஏற்படும். ராசியில ராகு இருக்கு. பொதுவா ராசியில ராகு இருக்கக்கூடாது. ராசியில ராகு இருந்தா எடுக்கிற காரியங்கள்ல தடங்கல்கள் வரும். அதே மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சிலருக்கு lottery, race, share market, trading இது மாதிரி லைன்ல போகக்கூடாது. அப்படி போனா அதுல வந்து நீங்க காசு பணத்தை இழக்க நேரிடும். அதனால அதுல போகாம இருந்தீங்கன்னா சரிதாங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கு. ஏழுல கேது இருக்கவே கூடாது. ஏழுல கேது இருந்தா ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் கெட்டு போகும். ஏதாவது ஒரு வகையில கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி தேவையில்லாத பெண்களால ஆண்களால பிரச்சனை வரும். ஏன்னா இது வந்து சகஜம் தானே ஒரு வாழ்க்கையில இருக்கிறது. இருந்தாலும் இந்த நாள பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். மேரேஜ் ஆனவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ள இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்க அனுசரிச்சு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்குங்க. இரண்டாவது இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகம். பத்தாம் அதிபதி இரண்டுல இருக்கு. பத்தாம் அதிபதி இரண்டுல இருந்தா ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கணும்னு இருக்கும். அப்ப தாராளமா கிடைக்கும். குரு நல்லா இருந்ததாலேயே உங்களுக்கு பொருளாதார விருத்தி ஏற்படும். அப்போ ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு கடன்லாம் இருந்தா அது அடையும். கடன் தொந்தரவுகள் எல்லாம் உங்களுக்கு குறையும். உங்க வீட்டுல சுப காரியம் நடக்கணும்னு இருக்கும், அதையெல்லாம் தாராளமாக நடத்தலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால தொழில் நல்லா ஓடும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் நீங்க தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாசத்துல உங்களுக்கு சூரியன் வந்து ஆறாம் அதிபதி இந்த மாசம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பொதுவா ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் ராசியில இருந்தா இந்த மாசி மாதத்துல உங்களுக்கு மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு உங்களுக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா தந்தை, தந்தை வழி உறவினர்கள் அவங்களுக்கு கூட விரயங்கள் ஏற்படலாம். அதே போல அரசாங்க அதிகாரிகள்னாலும் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்கனாலும் ஏதாவது விரயங்கள் ஏற்படும். லஞ்ச பணங்கள் கொடுக்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க அத மாதிரி பணத்தெல்லாம் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அது இழப்பீடு தாங்க ஆகும். அதனால ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்காது. அதனால அந்த லஞ்சம் கொடுக்கறத நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு ஏழரை சனி வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனா உடனே வேலை செய்யுமானா உடனே வேலை செய்யாது. அதனால இப்போதைக்கு நீங்க பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏழரை சனி அப்படியே வந்தாலும் இப்ப விரய சனி தான் வருது. விரய சனி ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து விரயமாகிட்டே இருக்கும். குறிப்பா வண்டி வாகனம் வழியில உங்களுக்கு கண்டிப்பா விரயம் இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, அது டூ வீலரோ ஃபோர் வீலரோ வச்சிருக்கீங்க, அந்த வாகன வழியில உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அப்போ வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். அதிக அடிக்கடி விரய செலவுகள் உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். அதுலதான் உங்களுக்கு விரயமாகுமே தவிர ஒரு சிலருக்கு புதியதா வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி வாகனம் வாங்கணும்னு நினைச்சா நீங்க கண்டிப்பா வாங்கலாம். ஆனா சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் வாங்கலாம். தொழிலுக்காக பயன்படுத்துவதற்காக வாங்கவே வேண்டாம். தொழிலுக்காக தொழில் செய்ய சிலர் வாகனம் வாங்குவீங்க.
அது தொழில் செய்யறதுக்காக வாங்கினீங்கன்னா அந்த வண்டியினாலேயும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அந்த வண்டினால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்காது. அதனால சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கிக்கலாம், தொழிலுக்காக வாங்காமல் இருப்பது சிறந்தது. வேறு கெடுபலன்கள் எதையுமே உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க மாட்டாரு. அதனால அவரை பத்தி நீங்க கவலைப்படணும்னு இல்லை. ஏன்னா சனி வந்து பன்னெண்டுல இருக்கிறதால அவரு விரையாதிபதி. அப்போ விரயஸ்தானம் வலுத்துரும். விரயஸ்தானம் வலுக்கும் பொழுது உங்கள் சிலருக்கு வருமானம் குறையும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வருமானம் இருக்கும், வருமானம் வந்தாலும் செலவாகும். காசு பணத்தை சேமிக்கவே முடியாது, ஏதோ ஒரு வகையில செலவாகிட்டே இருக்கும். அந்த பண தட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா விரயம்னு வந்தாலே காசு கையில தங்காது. இது ஒண்ணுதான் ஏழரை சனியினால பிரச்சனைகள், வேறு தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. புத பகவானை பொறுத்தளவுக்கு நான்கு மற்றும் ஏழு கூடியவன். அவர் வந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அப்போ பனிரெண்டுக்கு வந்து உங்களுக்கு புதன் வந்துருவாரு. அப்போ பனிரெண்டாவது இடத்துக்கு புதன் வந்தா சிலருக்கு கல்வி வழி செலவுகள் வரும். அப்போ நீங்களும் உங்க வீட்டுல யாரோ படிக்கிறீங்களோ பணம் கட்டுறீங்கன்னா அந்த மாதிரியான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு மாமன் மைத்துனர் வகையில செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா மாமன் மைத்துனர்களிடையே பகை ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க மாமன் மைத்துனர்கிட்ட பேசி பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். வீடு கட்டுறதுனால சிலருக்கு விரயங்கள் ஏற்படும். நீங்க வீடு கட்டணும்னா கட்டிக்கலாம். உங்க கணவன் மனைவியில ஏதாவது விரய செலவுகள் ஏற்படணும் இருக்கும். இந்த மாதத்துல சொல்ல முடியாது. இந்த sani peyarchi இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு விரய செலவு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி நான்காம் அதிபதி உங்களுக்கு நீச்சமாகிற காரணத்தால அந்த உங்களோட உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா சரியாகும். உங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா உங்களுடைய தாய் வழியில உறவினர்களிடையும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். அவங்க கிட்ட பேசும்பொழுதும் கொஞ்சம் நிதானமாக பேசணும். பகையான உறவுகளை ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு தோணும். பயண அலைச்சல்கள் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படும். தொழிலை வந்து கவனிக்க முடியாது. அடிக்கடி விடுமுறை போடுற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். வெளியூருக்கு இது ஒரு நல்ல காரியத்துக்கோ ஒரு கெட்ட காரியத்துக்கோ போற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். அலைச்சல் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சமாக இருக்கும். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனும் மாசி மாதம் ஒன்றாம் தேதியே மகர ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அப்போ பதினேழுல வந்து சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். பதினொன்னுல சுக்கிரன் இருந்தா கலை கட்டிடக்கலை துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யோகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சினிமா நடன நாட்டிய கலையில இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். வீடு கட்ட தொழில் பார்க்கறாங்க இல்லையா, அவங்களுக்கும் மிகுந்த யோகங்களை கொடுக்கும். கட்டடக்கலை துறையில இருக்கிறவங்களுக்கும் ஆடை ஆபரணம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த யோகங்கள் கிடைக்கும்.
மாசி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சுக்கிரன் வந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ கும்பராசிக்கு போனா ஒரு சிலருக்கு வாகனம் வாங்குறதால செலவாகும், ஒரு சிலருக்கு வீடு வாங்குறதுனால வீடு கட்டுறதுனால செலவாகும், வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குறதுனால செலவாகும். ஆக இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு செலவு மிகுந்த மாதமாக தான் இருக்கு. ஆனா சமாளிக்க முடியும், ஒன்றும் பெரிய தொந்தரவு எதுவும் வராது. அதனால நீங்க பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மீன ராசியை பொறுத்தளவு கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு நேரம் சரியில்லை. இப்போ ஏழரை சனி வந்துருச்சு. அதனால திரும்பவும் உங்களுக்கு பிரச்சனை வருமோ, திரும்பவும் உங்களுக்கு நேரம் சரியில்லாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்பட வேணாம். இப்போதைக்கு எதுவும் ஆஹ் வேலை செய்யாது. இப்போ வரைக்கும் உங்களுக்கு நாள் நல்லா தான் இருக்கும். கவலைப்படணும் அவசியம் இல்லை. மற்றபடி கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் சிறக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.